22/10/2025 இன்று திட்டக்குடியைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு வெங்கட், திருமதி அகிலா அவர்களின் அன்பு மகன் பாலமுகுந்தன் அவர்களின் 5வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். குழந்தை பாலமுகுந்தன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
5வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பாலமுருகன் அவர்களுக்கு. எங்களோட சார்பாகவும் எங்கள் இல்லத்து சார்பாகவும் உங்களை நன்றி தெரிவித்துக்கிறோம். இன்றைய தினத்தில் உணவு கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றி. நல்லா படிக்கணும், நல்ல முறையில் இருக்கணும், மேலே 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 நல்லா படித்து முன்னுக்கு வரணும். வீட்டில் அம்மா அப்பா ஐயா வீட்டில் குடும்பத்துக்காரங்களும் எல்லாமும் சுகமாக இருக்கணும். இறைவனை நாங்கள் வேண்டிக்கிறோம். நன்றி.
பாலமுகுந்தனுக்கு 5வது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீ நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசோடும் இருக்க வேண்டும். உன் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசோடும் இருக்க வேண்டும். எங்களுக்கு உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. எங்களால்.
5வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு வெங்கட் சார், திருமதி அகிலா மேம் இவர்களின் மகன் பாலமுகுந்தன்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.